சரி, பாடத்தை தொடங்கலாம். இது உங்களுக்காக. ஆஃப்.
நான் எதையும் ஆர்டர் செய்யவில்லை, ஆனாலும் நன்றி. ராக்ஸி, இது உன்னுடையதா? என்ன? இல்லை. என்னுடையதா? இல்லை. ஜூலியின். உம், என்ன?
அது இருக்கு.
இல்லை.
அது போ.
ஓ, என் டினி கம்பு இனிமை. இல்ல, அது என் பரிசு. இல்ல, எனது. விலகி போ.
மாணவிகளே, மாணவிகளே, உடனே அதை நிறுத்துங்கள். இது யாருக்கு செல்கிறது என்பதை நான் முடிவு செய்வதற்கான புதிய பயிற்சி இருக்கிறது. இப்போதும் இந்த அழகனை கண்டு கொள்ளுங்கள். அதனுடைய பெயர் ஏஸ். யார் அதன் உருவத்தை சிறப்பாக வரைந்தாலும் அதை பெறுவர். சரி. ஓ ஈசு, என்ன செய்த? இது நகைச்சுவையானது. இதை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள் என நம்புறேன். பெண்கள் யார் நல்ல டிரைவ் செய்வார்கள் என்பதை பார்க்கலாம். சாப்பிடலாம்.
என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள். ஓ, நானும் மெழுகுவர்த்திகள் கொண்டு வரைந்ததில்லை. நானும் அதிர்ஷ்டசாலி என்று நம்புகிறேன். எனக்கு மார்க்கர்ஸ் கிடைச்சது. அவற்றால் வரைவது மிகவும் சுலபம். அதனால் முதல் பணியை சிறப்பாக செய்வேன். ஆமாம், எல்லாம் தெளிவாக இருக்கிறது. ஆஃப். இல்ல, இது நல்லதல்ல. நான் மீண்டும் முயல வேண்டும். நான் காது, தலை, நாயின் மிஞ்சியது. ஆஃப். இது ஒரு பேரரசு. ஏய், அது என்ன? சோறு.
நான் எங்கும் செல்வதில்லை.
எங்கே?
அவங்களே பார்க்க போறாங்க.
ஓ, நேற்று டிக்டாக்கில் கண்ட ஒரு திறமையான நடைமுறையை நினைக்கிறேன்.
யார்? எனக்கு மூன்று என்று தோன்றுகிறது.
ஒரு சிறந்த நாயின் முகத்தை வரைய நாம் எங்கள் இந்திய விரல்களை வளைத்து அப்படியே செய்கிறோம். சின்ன சின்னம் இருக்கிறது. எனக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கிறது. எனக்கு இரண்டு கிரேயான்களே இருக்கின்றன. அவற்றை பழுதீர்க்குங்கள். இதற்கு பொருத்தமாய் கூடுதல் பொழுதுபோக்கு மார்பாண்டமாக இருக்கும். இது ஒரு முகமூடி அளிக்கும்.
காதுகளா?
ஆஹா, ஜூலி தனது பணியை பற்றி மிகவும் ஆர்வம் உள்ளவர். கொஞ்சம் விளையாட நேரம். இதோ ஒரு இறகு. என் ஜெல்லி பறந்துட்டது. தயாரா?
அரிசி முடிக்க நேரமாச்சு.
நான் உங்களை பிடிக்கிறேன் பெண்களே. என் நாய் டி-ஷர்ட் எப்படி இருக்கிறது?
மோசமல்ல ராக்ஸி, ஜூலி.
அங்கு அழகான குட்டி நாய் ஒன்று இருந்தது. நாங்கள் ஏற்க முடியாது.
அவரி வணக்கம்.
கியூட்டி, ஏ சாப்பிடு.
ஆனால் ராக்ஸி
காத்தீர். வணக்கம்.
என்னடா?
எனக்கு தெரியாது.
இவர் உங்கள் புதிய நண்பர்.
பின்னோக்கி உட்காருங்க.
ஆற்றவை எப்படி இருக்கிறது? ஏய், நண்பர்களாகலாம். எப்படி நன்றானவள் நீ? ஆசிரியர். சரி, நான் இங்கே.
ஓ,
இதோ உங்கள் புதிய பணிப்பு.
எல்லோரும் தயார்தானே?
எவரிடமிருந்து அது வந்தது?
நேரம் வந்துடுச்சு.
ஆஹா, எனக்கு கிடைத்தது பிளாஸ்டிசின். இது மிகவும் குளிர்.
அது அந்த அளவுக்கு மோசமா இருக்க முடியாது. ஹா ஹா ஹா.
ஹலோ. ஹே, ஓ, என்ன நடக்கின்றது? ஆமாம், திசை திருப்பாதே.
பிடிபட்டே பேயானேன். எனக்கு என் பையில் நிறைய நல்லவை இருக்கின்றன. எல்லாவற்றையும் கவர முடியாதே. ஆனால் எனக்கு எனது பைகளை வேண்டும் அல்லது ஒரு பேயான் கேஸ்.
இது எனக்கு டெண்டோ செய்ய உதவும்.
இந்த கேஸ் ஏற்றமான துவக்கம். சொருகுகிறேன். இரண்டு முறை. அழகான பொத்தான்கள்.
இத்தனை ஆகும் என்று எதிர்பார்க்கவில்லை. பேசுங்கள். சந்திக்கவும்.
நீங்க கண்டிப்பா அங்கே கிடையாது ராக்ஸி. ஜூலி, பிராவோ, நீங்க தான் வெற்றியாளர்.
நன்றிகள். வணக்கம்.
அது எனக்கு கொடு.
இதோ உங்களுக்காக.
அப்படியே போங்கள்.
ஆஹா, நன்றி. நான் உங்களுக்கு உடன் விளையாட முடியுமா? சரி, இதோ ராக்ஷி, நாம் சேர்ந்து விளையாடுவோம்.
ஓ பெண்களே, எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச சூழியமான ஒரு செய்தி உண்டு. உங்க புதிய பரிசு ஒரு பார்பி பொம்மை. நிறுத்து, அதுக்கு பலவிதமாக விரைஞ்சது. நான் இன்னும் நேரத்தை தொடங்கல. இப்ப போ.
ஓ ஓ ஐ.
எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னிடம் ஒரு பென்சில் தான் இருக்கிறதா? சரி, மேலும் ஒரு தூரிகை.
நான் பெயிண்ட் பயன்படுத்தப் போகிறேன்.
ஆஹா,
இது மிகவும் சுவையாக உள்ளது. ஆஹா, ராக்.
பார்ப்போம் நான் இப்போது என்ன கொண்டு வரைப்பதாக இருக்கிறேன். ஆஹா, எனக்கு ஏதோ தோன்றியது. என் விரல்களால் வரைந்து விடுவேன்.
முயற்சி. ஓ, அசிங்கம்.
அழகாக பிரகாசமாக ஜூலியின் பார்பி இருக்கிறதே. நான் என் இளஞ்சிவப்பு பென்சிலால் வரைவேன். அது உடைந்து விட்டது. இங்கே இருக்கிறது உடுப்பான். இதை இல்லாமல் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு இந்த பார்பி மிகவும் வேண்டும். நான் அதை கனவு காண்கிறேன். ஓ இல்ல, அது உண்மையில் மோசமே. அன்றி நான் முடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். விலைரே முடிந்துவிடும்.
நேரம் முடிந்தது. எல்லோருக்கும் தயார்தானே?
ஆமாம், பார்த்து.
அப்போது இங்கே
ஹூரே, ஓவியங்கள்.
இதோ உங்களின் விலை.
வணக்கம் அழகான பெண்ணே. ஆ, அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள். ஹே, அது நல்லது, ஆனால் அதை தொட வேண்டாம்.
நான் வியர்க்கிறேன்.
அது சூப்பர். வாவ், இந்த செட்டை பாருங்கள். ஹே, மற்றும் நீர். ஹே, அது என்னுடையது. அதை பாருங்கள்.
அற்புதம்!
எனக்கு இதை பிடிக்கும். பார்ப்போம். ஆம், இது தெளிவாக உள்ளது. முதலில் நான் ஒரு வட்டத்தை வரைந்துவிட்டு பிறகு மற்றதை செய்கிறேன். ம், இது மிகவும் நேரமாகிறது.
உண்மையிலேயா?
ஆனாலும் எனக்கு உதவும் ஒரு சிக்ஷை யோசனை எனக்கு தெரியும். முதலில் குழாயிலிருந்து நிறத்தை பிழிந்து கம்பம் எடுப்பது. அது கடந்த வாரம் என் டெஸ்கின் கீழ் ஒதுங்கி இருக்கிறேனோ என்று நினைக்கிறேன். அது எங்கே? இது என்னுடையது அல்ல.
சரி, நாங்கள் இங்கே இருக்கின்றோம்.
ஓ, இங்கே சென்றோம். ம், மோசமாக இல்லை. ஓ, இது அசுத்தமாக உள்ளது. இதிலிருந்து ஒரு பெரிய புட்புளியை ஊதலாம். இதுதான் எனக்கு தேவை. அதை பெயிண்டில் தோய்த்து வண்ணம் பூசுறேன். ஓ, அதுவே அற்புதம்.
அது அருமையாக உள்ளது. நன்றி. நாங்கள் தயாராக இருக்கிறோம். அருமை. ஏனெனில் நேரம் முடிந்து விட்டது. ஜூலி, ஜூலின்னு கூட எனக்கு தெரியலை. இது எப்படி இருக்கும் என்றே தெரியலை. சொந்தை பாருங்கள். ஹோப்ஸ். ஓ, சரி சரி. ஹோப்ஸ். மன்னிக்கவும் ராக்ஸி, நான் உங்களுக்கு வெற்றியை வழங்க விரும்பினேன். ஆனால் நான் முடியவில்லை.
உனக்கு பிடிக்கிறதா?
போதையில் வாழ்த்துக்கள்.
ஆமாம். ஹா, இது உங்களுக்கான இனிய பரிசு.
இதோ.
வாவ், இது பெரிதாக இருக்கிறது. மிகுந்த நன்றி ராக்ஸி. நீயே எடுத்துக்கொள். ஓ, நன்றி நண்பரே.
ஓ, அவர் திரும்பி வந்துட்டார்.